ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, 25/5/25 உனக்கான அந்த இரண்டு விஷயம் நடக்கப் போகிறது. கேள், முழுவதுமாக கேள். ஆனால் அந்த நாள் வரும் வரை பொறுமையாக இருக்கணும். பொறுமையை சோதித்து பார்ப்பேன். அந்த சோதனையில் நீ நிச்சயம் வென்றுவிட வேண்டும். காலத்தை பொன்போல் எடுத்து அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கோ கவலைகளுக்கோ இடமளிக்காமல் நீ செய்தால் வாழ்க்கையில் ஏமாற்றம் அல்ல, நல்ல மாற்றம் கிடைக்கும், கிடைக்கச் செய்வேன். கவலையே படாதே. நாளை நீ செய்யப்போகும் சாதனைகளை நிச்சயமாக உன் வாழ்க்கையுடைய இப்போதைய சூழ்நிலை நிர்ணயிக்காது, நிர்ணயிக்க முடியாது. ஆனால் உன் மனதின் நம்பிக்கை, இப்போது நினைக்கும் உன் மனதின் நம்பிக்கை நாளை நீ அடையப் போகும் சாதனைகளை நிச்சயமாக உறுதி செய்யும். கவலையே படாதே, கவலையே படாதே தங்கமே. நான் இருக்கிறேன், நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ பயப்படக்கூடாது. இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்துவிடு, அதையே பின்பற்று. எதற்கும் கலங்க வேண்டி இருக்கவே இருக்காது. மகிழ்ச்சி எதில் இருக்கிறது என்று பார், துன்பம் எதனால் ஏற்படுகிறது என்று பார், ஒரு பிரச்சனைக்கான தீர்வு ஏன் கிடைக்கவில்லை என்று பார். ஏன் ஒட்டு மொத்தமாக உன் வாழ்க்கை இப்போது எந்த இடத்தில் இருக்கிறது, எங்கே சென்று கொண்டிருக்கிறது, எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், அந்த இடத்திற்கு செல்வதற்கான வழி என்ன, முயற்சி என்ன, உழைப்பு என்ன, எப்படி காண்பிக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ யோசி, திட்டமிடு. திட்டமிட்டால்தான் வாழ்க்கை. ஒரு பேப்பரை கையில் எடுத்து எழுது. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது எழுது. அதுதான் திட்டமிடுதல். திட்டமிட்ட வாழ்க்கை திட்டமிட்டபடி நடக்கும். நடக்காமல் செல்லும் என்று எதிர்மறையோடு நினைக்காதே. உன்னிடம் திறமை அவ்வளவு இருக்கிறது. திட்டமிட்டு செயல்படுதல் என்பது உனக்குத்தான், நீதான் எடுத்துக்காட்டு, மற்றவர்களுக்கு காட்டு, உன் திறமையை வெளிக்காட்டு. நீ வாழும் வாழ்க்கையில் என்றும் மாற்றம் எப்போதும் மாறவே மாறாது. நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டுமென்றால் நீ மாறணும். உன் மாற்றத்தை நீதான் காண்பித்தாக வேண்டும் வெளி உலகத்துக்கு.
நிச்சயமாக நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை நடக்கச் செய்வேன். இந்த சாயின் அருளால் உன் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வைப்பேன். எல்லா முடிவுகளும் ஒரு புதிய ஆரம்பம்தான். இப்போதே இன்றே புதிய வாழ்க்கையை தொடங்கிவிடு. நாளை நாளை என்று கடக்காதே. உன்னால் முடியும் என்று அப்போதே தொடங்கிவிடு. உனது வாழ்க்கை நிச்சயம் பல அதிசயங்களை காண காத்து கொண்டிருக்கிறது. அற்புதங்கள் நிறைந்த வாழ்க்கை உன் வாழ்க்கை. இது தெரியாமலே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் திறமை வெளிப்படப் போகிறது. நீ உழைப்பை போட்டால் திறமை நிச்சயம் வேறு எந்த வடிவிலாவது அழகாக வந்து தென்படும். கவலையே படாதே. என் மீது நம்பிக்கையாகத்தான் இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டுமென்றால் முதலில் நீ மாற்றத்திற்கு தயாராகிவிடு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு சிறப்போடு வாழ்வதற்கு இந்த சாயினுடைய ஆசி எப்போதும் உண்டு. உன்னை எல்லோரும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒற்றே ஒற்ற விஷயத்துக்காக தான் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார். உன் பலகீனம் என்ன என்று சொல்லிவிட்டாய். அழாதே, அழக்கூடாது. சாயின் பிள்ளை அழக்கூடாது. உன் அழுகையை பார்த்து அவர்கள் உன்னுடைய பலகீனத்தை தெரிந்து கொண்டு உன்னை எந்த இடத்தில் சாய்க்க வேண்டும், எந்த இடத்தில் உன்னை கீழே தள்ள வேண்டும், எதை சொன்னால் நீ அழுது விடுவாய், அந்த அழுதால் நீ கோழை என்று நினைக்கிறார். உறக்கச் சொல்லு, நான் சாயின் பிள்ளை, கோழை அல்ல. அழுகின்ற கண்ணீர் ஆனந்த கண்ணீர் தான். அந்த கண்ணீரில் திமிரு அல்ல என்று சொல். கோழையாக நான் அழவில்லை என்று சொல். ஆனந்த கண்ணீர் என்று மட்டும் அடித்து சொல். பயப்படுவார்கள், நடுங்குவார்கள். கவலையே படாதே. என் பிள்ளை என் பேச்சை மட்டும் கேட்டுவிட்டால் உனக்கான அந்த இரண்டு விஷயத்தை நிச்சயமாக நான் நடத்தி காண்பிப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.